கரசி என்ற இளம்பெண் இருந்தாள். அவள் மிகவும் ஏழை. ஆனால் மீனாட்சியம்மன் மீது அவளுக்கு அளவு கடந்த பக்தி. தினமும் அவள் கோவிலுக்குச் சென்று அம்மனுக்கு ஒரு சிறிய பூவைச் சமர்ப்பித்து மனமுருகி வழிபடுவாள். அவளுக்கு திருமணம் நிச்சயம் ஆனது. ஆனால் வரதட்சணை கொடுக்கவும் நல்ல நகை வாங்கவும் அவளிடம் பணம் இல்லை. அவள் மனம் வருந்தி கோயிலுக்குச் சென்று, தாயே, எனக்கு நீதான் துணை, என் மானத்தை காக்க நீதான் உதவ வேண்டும் என்று கண்ணீருடன் வேண்டினாள். அன்று இரவு மங்கையர்க்கரசியின் கனவில் மீனாட்சியம்மன் தோன்றினாள். வருந்தாதே மகளே, உன் பக்தியை நான் அறிவேன். நான் இப்போது அணிந்திருக்கும் முத்துமாலையை நான் நாளை உனக்கு கொடுப்பேன். அதைக் கொண்டு உன் திருமணத்தை நடத்தி நலமுடன் வாழ்வாய் என்று அருளினாள். மறுநாள் காலையில் கோவிலின் அர்ச்சகர் சன்னதியை திறக்கும்போது அதிர்ச்சி அடைந்தார். அம்மனின் சிலையில் இருந்த விலைமதிப்பற்ற முத்துமாலை காணாமல் போயிருந்தது. அதே நேரம் மங்கையர்க்கரசியின் வீட்டின் வாசலில் காணாமல் போன அதே முத்துமாலை ஒரு வாழை இலையில் வைக்கப்பட்டிருந்தது. அம்மனின் அருளை உணர்ந்த மக்கள் அந்த மாலையைக் கொண்டு அவளது திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வைத்தனர். உண்மையான ஏழை பக்தர்களை காக்க தாயான அம்மன் தன் ஆபரணத்தையே கொடுப்பதற்கும்.